என்னன்னா அந்த டாட்டா இந்த டாட்டாக்காரன் தான்
குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள், சிவ சொந்தங்கள், ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நீங்க என்ன இரநூறு பயிர் நூறு பயிர்களை வச்சு எல்லாத்தையும் ஓவர் டைம் பாரு அவங்கெல்லாம் சேர்ந்து போக முடியும்.
இன்றைக்கு வந்து நமக்கு மார்கழி மாதத்தின் மூன்றாம் நாள்.
அதுதான்
ஆண்டாள் ஆழ்வார் திருவடியிலே சரணம், ஆண்டாள் திருவடியிலே சரணம். ஓம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் அருளிய திருப்பாவை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சூடி கொடுத்த சுடற்கொடியால் ஸ்ரீ ஆண்டாள் அருளி செய்தது. இன்னைக்கு வந்து நம்ம மூன்றாம் நாள் பூஜை. எனக்கு கால் வலி ரொம்ப அதிகமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் நான் போகல, வீட்டிலேயே இது பண்ணுறேன். ஆனாலும் ஒரு நாள் நான் கலந்துக்குவேன். இன்று மூன்றாம் நாள், மூன்றாம் பாடல். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென் சென் நெல்லூடு கயலுகளப் பூங்குவல் பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படு தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைவற்றி வாங்க வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இது வந்து மூன்றாம் பாடல். இன்றைக்கு நாம் முப்பத்து முக்கோடி தேவர்கள் தொழும் இந்த விடியற்காலை பொழுது, அவர்களுக்கு அந்த விடியற்காலை பொழுது அந்த நாம் விடியறதுக்குள்ளே ஆறு மணிக்குள்ளே அந்த பூஜையை நிறைவு செய்திருவாங்க. அவர்களுக்கு இது பிரம்ம முகூர்த்த விடியற்காலை. அவர்களோடு நாம் சேர்ந்து இறைவனை வழிபாடு செய்கின்றோம். ஆண்டாளும் ஆண்டாள் ஆழ்வார்களிலேயே ஆண்டாள் தாயார் அவர்கள் ஆழ்வார், ஒரே ஒரு பெண் ஆழ்வார். அவர் அரங்க ஸ்ரீரங்கநாத பெருமானை நினைத்து விரதமிருந்து இந்த முப்பது நாளும் விரதமிருந்து ஸ்ரீரங்க பெருமானை கரம் பிடிக்கிறார். இன்று நிவேத்தியம் சர்க்கரை,
ஆறு மணி ஏழு மணி வந்துடுறாங்க.
நல்லா புத்தம் புதுசான புது வகையான ஒரு சர்க்கரை.
உள்ளே முதல்ல போனா போயிட்டு போனா போனா ரெண்டு மணிக்கு ஆ அப்புறம் புக்கிங் ஆனால் அந்த இதை பார்க்கறது வேலை
இதுதான் நம்மளோட இது, நம்மளோட கஷ்டங்கள் கடன்கள் அனைத்தும் தீரும். இதை வந்து இந்த விரதத்தை மேற்கொண்டு முக்கியமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும்.
நான் கையெழுத்து போனோம், அது கையெழுத்து வாங்கிப்போம். பணம் மட்டும் வாங்காம கையெழுத்து போனால் யாரும்
திருப்பல்லாண்டு, திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை, பெரியாழ்வார், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார்,
எப்பவுமே கொடுத்தா நைன்டி பர்சன்ட் மட்டும் கொடுத்தாலும்.
அது போகவும் சரியா கொண்டு ஏதோ ஒன்று ஆகும்.
இப்படிப்பட்ட அழகான மார்கழியின் மூன்றாம் பெருநாள் சாற்றுப்பாட்டுகள்.
அதே மாதிரி மண்டபம் எப்போ போனாலும் அதே தான். அட்வான்ஸாகவே மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்து அங்கே கேட்டு ஜீவன் வந்து ஒரு அட்வான்ஸ் மூணு மாதம் நாலு மாதம் இருந்தாலுமே ஜீவன் கேட்டோம் ஒரு ஐயாயிரம் என்ன நீங்க ஐயாயிரம் பத்தாயிரம் முப்பதாயிரம்
கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, நாம் என்ன சொல்லுவது? இந்த மார்கழி மாதத்தின் பனி ரொம்ப ஓவராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டத்தின் தோல் மணி ஒன்னா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
காலி பணம் வரும்போதே கொடுத்துருக்கோம். ஏழு மட்டும் ஒரு ஐயாயிரம் காலி பணம்
இப்படிப்பட்ட ஒரு அழகான திரு
வாங்கி வாங்கி போட்டு டவல் தூக்கி போயிடுவாமா இல்லை ஏதோ அது ஏதோ ஒன்று நடந்துதான் இருக்கு. ஒண்ணும் பண்ண முடியாது.
திருப்பாவை முப்பதும் செப்பி நாம் பாராயணம் செய்து ஆண்டாளின் அருளையும் ஸ்ரீரங்க பெருமானின் அருளையும் சிவகாமி அதை வந்து திருப்பாவை திருவம்பாவைன்னு வந்து படிப்பாங்க. இதில் நம்ம சிவபெருமான் கோவிலில் ஸ்ரீரா அதாவது நம்மளை நடராஜ சிவகாமி தாயாருக்கு தான் இது பண்ணி செய்வாங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப விசேஷமாக செய்வாங்க. உங்களால் முடிந்தவங்க கலந்து கொள்ளுங்கள். உடல்நிலையை வந்து ஸ்கார்ஃப் கட்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த காதை அடைச்சி ஒரு துண்டை கூட எடுத்து நீங்கள் கட்டிக்கோங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த புனிதமான மார்கழி மாதத்தில் நாம் இருந்து கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்ப்போம். நம்ம என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.